கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதி வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு வசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு. சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்கள் நம்ம கடன் பாரங்களால் உலக பிரகாரமான இ- இன்னல் துன்பங்களினால் நம்ம சூழ்ந்து இருக்கும் போது தேவன் நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு விடுதலை நம்ம பெறும்போது பாத்தீங்கன்னா ஒரு கனவு மாதிரி நமக்கு க- க- நமக்கு தோன்றினாலும் அவ் விடுதலை பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு நித்திய விடுதலை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் விடுதலை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் போது புறஜாதி மக்கள் நம் நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் நம்ம வீழ்ந்து விடுவோம் என்று நினைத்திருக்கும் போது தேவன் நமக்கு ஒரு விடுதலை கொடுத்து நம்ம எழும்பி பிரகாசிக்கும் போது புறஜாதி மக்கள் அதை கண்டு இவர்கள் ஆராதிக்கிற தேவன் இவர்களுக்கு ஒரு விடுதலை க- கொடுத்தார் என்று அவர்கள் விசுவாசிக்கிறார்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.